திருச்செங்கோடு ரத்தினம் இல்லத்தில் நாம் இன்னைக்கு யமதீபம் ஏற்றி வச்சுருக்கோம். இந்த யமதீபம் அப்படிங்கிறது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு இரண்டு நாளைக்கு முன்னாடி, அதாவது திரையோதசி திதி அன்னைக்கு ஏற்றப்படக்கூடியது. இது வந்து தெற்கு நோக்கி தான் இருக்கணும் இந்த தீபம். நம்முடைய இல்லத்தில் இறந்த பெரியவங்களுடைய அந்த ஸ்வர்கபுரிக்காக அவர்களுக்கு வழிகாட்டுவதற்காக இந்த தீபம் ஏற்றப்படுகிறது. ஹிந்துத்துவ இயக்கங்களில் பலிதானிகளான அத்துணை பெரிய புண்ணிய ஆத்மாக்களுக்கும், நம்முடைய பாரத இராணுவத்தில் எத்தனையோ பேர் உயிரிழந்திருக்காங்க, அவர்களுக்கும் சேர்த்து இந்த யமதீபம் ஏற்றப்பட்டு இன்று தேசிய சிந்தனை பேரவை அலுவலகத்தில் இந்த யமதீபம் ஏற்றப்பட்டிருக்கிறது. உங்களுடைய வீடுகளில் இருந்தவாறு இந்த தீபத்தை தரிசித்து நம்முடைய தேசத்திற்காகவும் நம்முடைய சனாதன தர்மத்திற்காகவும் பலிதானமாகியுள்ள அந்த புண்ணிய ஆத்மாக்களுக்கு அஞ்சலி செலுத்த அன்புடன் வேண்டுகிறேன். திருநாவுக்கரசு, தலைவர், தேசிய சிந்தனை பேரவை.